இந்த திருவிழாவினுடைய முக்கியத்துவம் நம் எல்லோருக்கும் தெரியும். இந்த நாட்டினுடைய இன நல்லுறவை கட்டியெழுப்புகின்ற ஒரு இடமாக இந்த மடு திருப்பதி விளங்குகின்றது. காரணம், தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் ஒன்று கூடி வருகின்ற ஒரு இடம் இது. ஆகவே பெருந்தொகையாக மக்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்குரிய அடிப்படையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியது ஆலய நிர்வாகத்தினுடைய கடமை. அதே போன்று இது ஒரு அரசாங்கத்தினாலே கெசட்டட் ஃபீஸ்ட் என்று சொல்லப்படுகின்றபடியினால் அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம், அதே போன்று அரசாங்கத்தினுடைய பல்வேறு திணைக்களங்களினுடைய உதவியும் ஒத்துழைப்பும் இந்த திருவிழாவுக்கு இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இன்றைய நாளிலே நாங்கள் இங்கு எல்லாரும் கூடி வந்து இந்த ஆயத்தங்கள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக வந்திருக்கின்றோம். கடந்த காலங்களிலும் உங்களுடைய திணைக்களங்கள் சார்ந்த இந்த உதவிகளை, ஒத்துழைப்புகளை நீங்கள் நிறைவாக வழங்கியிருக்கின்றீர்கள். அதற்காக மன்னார் மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை சார்பாகவும் மறை மாவட்ட குருக்கள் துறவியர் சார்பாகவும் உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Another area and roadblocks. We are maintained four roadblocks. That the four roads, we are maintained the four roadblocks in that area, and we will start to check checkpoints for the four checkpoints.
Good afternoon all of you. இன்றைய தினம் எமது இன்றைய மடு புனித தலமாகிய மடு உற்சவ தினம் சம்பந்தமான கலந்துரையாடலுக்காக வருகை தந்திருக்கும் எமது மடு ஆலயத்தின் பரிபாலகர் பெப்சி சோசை அவர்களே, வருகை தந்திருக்கின்ற முப்படையினர் சார்பிலும் வருகை தந்திருக்கின்ற உத்தியோகத்த பிரதிநிதிகளே, சுகாதார வைத்திய அதிகாரி அவர்கள் மற்றும் திணைக்களங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற உத்தியோகத்தர்களே, அதே போன்று போக்குவரத்து சபை மற்றும் தனியார் போக்குவரத்து சபை மற்றும் சாரணர் மற்றும் ஸ்ரீலங்கா இலங்கை செஞ்சிலுவை சங்கம் மற்றும் அந்த இந்நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு முதலில் இன்றைய இந்த ஆரம்ப நிகழ்வினை எமது மாவட்ட செயலகத்துக்கு மன்னார் மாவட்டத்துக்குரிய குருமுதல்வர் கிறிஸ்து நேசரட்னம் அடிகளார் அவர்களை இப்பொழுது செய்து இன்றைய இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பொதுவாக இருக்கக்கூடிய இறைவனை நினைத்து இறை வேண்டுதல் செய்வோம். எங்கும் நிறைந்திருக்கும் எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் உம்மை நம்பி உம்முடைய வழிநடத்தலை இந்த வேளையிலே கேட்டு நிற்கின்றோம். எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு எல்லாமாக இருந்து எங்களை வழிநடத்துகின்ற தெய்வமே, இந்த நேரத்திலும் நாங்கள் எங்களுடைய மடு திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுவதற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி தீர்மானங்களை ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு தர வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். நீர்தாமே எங்கள் மத்தியிலே பிரசன்னமாக இருந்தருளும், எங்களை வழிநடத்தும், எங்கள் சிந்தனை, சொல், செயல் அனைத்தையும் தூய்மைப்படுத்தி
மது மடு அன்னையின் உற்சவம் தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக இங்கே நாங்கள் கூடியிருக்கின்றோம். எனவே இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற எமது மன்னார் மாவட்டத்துக்குரிய குரு முதல்வர் அவர்களை இந்த சந்தர்ப்பத்திலே வரவேற்றுக் கொண்டு, அத்துடன் இன்றைய இந்த கூட்டத்திலே வருகை தந்திருக்கின்ற எமது மன்னார் மடு திருப்பதியின் பரிபாலகர் அவர்களினையும் இன்றைய இந்த கூட்டத்துக்காக வரவேற்றுக் கொண்டு, மற்றும் அவருடன் இணைந்து வருகை தந்திருக்கின்ற பிதா, வணக்கத்துக்குரிய பிதா அவர்களையும் இந்த நிகழ்விலே வரவேற்றுக் கொண்டு, இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து உத்தியோகத்தர்களையும் இந்த நிகழ்வுக்காக நாங்கள் வரவேற்றுக் கொண்டு, உங்கள் எல்லோருக்கும் தெரியும், மன்னார் மடு திருப்பதி 2ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. அது வழமை போலவே கூடுதலான மக்கள், இந்த மதிப்பீடுகளின்படி 8 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வருகிற ஒரு உற்சவம். எனவே நாங்கள் அதை ஒரு சிறப்பான முறையில் எல்லோரினதும் பங்களிப்புடனும் கொண்டாட வேண்டிய தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. எனவே அதற்காகத்தான் நாங்கள் எல்லா திணைக்களங்கள், சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள்.
மறை மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, மடுத்திருப்பதியினுடைய பரிபாலகர் அருட்தந்தை பெப்பி சோசை அடிகளார் அவர்களே, மன்னார் மறை மாவட்ட நிதியாளர் அருட்திரு சுரேந்திரன் ரவல் அடிகளாரே, மன்னார் மாவட்டத்தினுடைய பல்வேறு திணைக்களங்கள் இன்னும் அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தி இங்கு வந்திருக்கின்ற துறைசார் தலைவர்களே, வல்லுநர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மன்னார் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய, ஏன் இலங்கையிலே பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலமாக மடு திருத்தலம் இருக்கின்றது. இந்த மடு திருத்தலத்திலே இரண்டு முக்கிய பெருவிழாக்கள், வருடம் முழுவதும் அங்கே விழாக்கள் நடைபெற்றாலும் இரண்டு விழாக்கள், மேஜர் ஃபீஸ்ட் என்று சொல்லுகின்ற இரண்டு பெருவிழாக்கள் நடைபெறுவது உண்டு. ஒன்று ஜூலை மாதம் 2ஆம் தேதி நடைபெறுகின்ற திருவிழா, அடுத்தது ஆவணி மாதம் 15ஆம் தேதி நடைபெறுகின்ற திருவிழா. இந்த திருவிழாவினுடைய முக்கியத்துவம் நம் எல்லோருக்கும் தெரியும். இந்த நாட்டினுடைய இன நல்லுறவை கட்டியெழுப்புகின்ற ஒரு இடமாக இந்த மடு திருப்பதி விளங்குகின்றது. காரணம், தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் ஒன்று கூடி வருகின்ற ஒரு இடம் இது. ஆகவே பெருந்தொகையாக மக்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்குரிய அடிப்படையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியது ஆலய நிர்வாகத்தினுடைய கடமை. அதே போன்று இது ஒரு அரசாங்கத்தினாலே கெசட்டட் ஃபீஸ்ட் என்று சொல்லப்படுகின்றபடியினால் அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம், அதே போன்று அரசாங்கத்தினுடைய பல்வேறு திணைக்களங்களினுடைய உதவியும் ஒத்துழைப்பும் இந்த திருவிழாவுக்கு இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இன்றைய நாளிலே நாங்கள் இங்கு எல்லாரும் கூடி வந்து இந்த ஆயத்தங்கள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக வந்திருக்கின்றோம். கடந்த காலங்களிலும் உங்களுடைய திணைக்களங்கள் சார்ந்த இந்த உதவிகளை, ஒத்துழைப்புகளை நீங்கள் நிறைவாக வழங்கியிருக்கின்றீர்கள். அதற்காக மன்னார் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை சார்பாகவும் மறை மாவட்ட குருக்கள் துறவியர் சார்பாகவும் உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Another area and roadblocks. We are maintained four roadblocks that the four roads. We are maintained four roadblocks in that the area, and we will start to check checkpoints for the four checkpoints. In that I know that church premises, the four entrance, we are trying to start four checkpoints who are coming to the inside of the church. We will try to check that all that pilgrimage for that four road checkpoints. That time army help us to that one I and last date, last 2 days I called the 400 that with the traffic police officers also, including that police traffic police officers.
You agree with me? 22 pounds of jewels digged in the our ground. And those people, those who lost the jewels from Negombo, the police didn't take any action. Though the robbers were in the camera, they didn't take any action, but they informed DIG, their friend of the DIG, and the DIG informed strongly. I don't know to whom they have informed, and they this took place that August feast, but in September end, They found that jewels.
That time I acquired that clearly.
Yeah, what I am asking is, please take immediate action.
Yes, I got the immediate action. They complained to us and they lodged the entry and we start the inquiry and we are handling the case. Now case is going to the courts.
That is big problem. The gang is there. They are coming with candles. Like they are selling candles in the ground without our knowledge. That time they are noting and the gang is coming.
We are not give the permission.
எந்த நாள் அது தேவை? எங்களை திங்கள், செவ்வாய், புதன் 3 நாளும் 2 3 நாள் மேனேஜ் பண்ணலாம் தானே?
உங்களோட போர்ட் சிட்டியில் இருக்குது 3 நாளும். You and office 3 days.
3 days இப்போ.
போட்டு செய்யறதுக்குரிய ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதுக்குரிய இட ஒதுக்கீட்டையும் அதுக்குரிய பாதுகாப்பையும் தருவீங்களா இருந்தால் நாங்கள் அந்த இரவு 9 to 10 மட்டும் நாங்கள் எங்களுடைய கடமையை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
குருக்களே, இங்கு இருக்கின்ற பாதுகாப்பு படை உத்தியோகஸ்தர்களே மற்றும் திணைக்களங்களின் தலைவர்களே, அரசு சார்பற்ற திணைக்களங்களின் பிரதிநிதிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் கடந்த காலங்களில் இந்த மருதமடு அன்னையின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையிலும் அன்பிலும் நீங்கள் செய்து வருகின்ற உங்களுடைய சேவைக்காக மிகுந்த நன்றி கூறிக்கொள்கின்றேன். எங்களுடைய மதிப்புக்குரிய மேன்மை தங்கிய ஆயர் அவர்களோடு என்னுடைய குருக்களோடும் சேர்ந்து இந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பணிகளை நாங்கள் செய்கின்ற போது சில பல முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் வருவது உண்டு. அத்தனையும் தாங்கிக் கொண்டு நீங்கள் இந்த காலங்களில் செய்கின்ற பணிக்காக நான் மிகவும் நன்றி கூறிக்கொள்கின்றேன். மருதமடு அன்னையினுடைய பரிந்துரை உங்களுக்கும் உங்களுடைய குடும்பங்களுக்கும் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும். இது உங்களுக்கு தெரியும், ஒரு ஆரம்பத்தில் எங்களுடைய குரு முதல்வர் அவர்கள் கூறியது போன்று இது ஒரு சமாதானத்துக்குரிய ஒரு இடமாக இருக்கின்றது. கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்பு உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், இந்த பெயர் எரிக் சோல்ஹைம் தனிப்பட்ட ஒரு விஜயத்தை மேற்கொண்டு மடுவுக்கு வந்தார். அவர் சொன்ன வார்த்தை, இது இலங்கையில் ஒரு சமாதானத்துக்குரிய ஒரு இடம், எல்லா மதத்தினரும் எல்லா மொழியினரும் வந்து ஒன்று கூடுகின்ற இடம், இது சமாதானத்துக்குரிய இடம் என்று அந்த எரிக் சொல்ஹைம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே இதை நாங்கள் அந்த நிலையில்தான் பார்க்கின்றோம். இது எல்லோருக்கும் உரிய, எல்லா நம்முடைய நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் உரிய ஒரு இறை வணக்கத்தின் இடம் மட்டுமல்ல, நம்முடைய உறவுகள் மக்களை ஒன்று சேர்க்கின்ற ஒரு இடம். அதற்காகத்தான் இவ்வளவாக கிறிஸ்தவ அலுவலர்கள் அந்த பகுதி டிபார்ட்மெண்டால் ஒரு தங்குவதற்கு இடம் ஒன்று கட்டப்படுகிறது. ஆனால் அது